தீபா புஷ்கா பனீரே ஆது காகோ ஜஜாங்கே வாணிகாலோ மஜாங்கி வாணிகாலோ மஜாங்கி ஏ கவா பேசலா ஜமை கோடா பனீரா அவ காய பங்கஸ் பனியாய ஓபஸ் பவ பியா பாணி ஓ my காணி.
வேற.
மீட்டு மீட்டு சோதா தாடி ஊபர் சோதா தான் மிச்சி காக்கா கீ கீ சில்லதா.
வேற.
ऊपर संदा गोल गोल, नीचे धरती गोल गोल, ममका रोटी गोल गोल, बाबा का बेसल गोल गोल, धमी गोल दुमी गोल, सारी दुनिया गोल गोल.
ம், ஏபிசிடி எல்லாம் சொல்லு.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
ம், சரி, திருக்குறள் சொல்லு.
திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதலே உலக கற்க கசடற
ஆ, சொல்லு சொல்லு.
கற்பவை கற்ற பின் நிற்க தழல்.
ஆ, வேற சொல்லு. வேற சொல்லு.
சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கே இனிய உழுவார்கள் எனது குல பன்னீர்பல் காய் கவன் நட்டி ஸ்டெயினா சுட்டுபுன் உலான் மலரே நமினா சுட்டவரே செல்வத்து செல்வா சைவ செல்வா அச்செல்வா செல்வத்து எல்லாம் தலை நன்றி நிற்பது நன்றென்று நல்லது நன்றே மறுப்பது நன்று.
ம் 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 ம், வேற rhymes.
ரேம்ஸ்லாம் தெரியாது.
Baa Baa Black Sheep.
Baa blah blah sheep, away when you will. Yes, so, yes, so, three bags full. On so the master, on so the line, on so the ladybug, two yours of my line.
Johnny Johnny yes.
Johnny, Johnny, yes, Papa, eating sugar, no, Papa. Telling nice, no, Papa. Open your mouth, ah ha ha.
ஆஹா, உன் பேர் என்ன?
Janani, Vishnu, Pal doctor.
அப்பா பேர் என்ன பண்ணுறாரு அப்பா? அப்பா ஃபோன் நம்பர் சொல்லு.
Double nine double four nine zero two eight six. Double nine double four nine zero two eight six.
நீ சரி சரி, நீ என்ன ஊர்?
Arani,
ம், உங்கள் அம்மா பேர்?
Rajathi, குண்டு,
தாத்தா பேர்? ஏய், தாத்தா பேர்?
பண்டரி தாத்தா,
ஆயா பேர்?
மீரா,
தம்பி பேர்?
கதிர்வேல்,
உன் ஃப்ரெண்டு பேர்?
விக்ராந்த்.
அப்புறம்?
அப்புறம்
சரி, எனக்கு ஒரு கதை சொல்லு. நாய் கதை சொல்லு, குட்டி நாய் கதை.
குட்டி நாய் வந்தது, காக்கா என்றது, நாய் நாய் கத்துது, எங்க ஊர்ல சண்டை வீல நாய் வந்தது, நாய் வந்து கடிக்கு வந்தது, காலை கடிக்கு வந்தது.
ம் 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 ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு. ரஞ்சித் பாட்டு பாடு.
ரச்சிதமே ரச்சிதமே மனசு கட்டி ரச்சிதமே பொடாரி கட்டி ரச்சிதமே அடி ரச்சிதமே ரச்சிதமே மனசு கட்டி ரச்சிதமே பொடாரி கட்டி ரச்சிதமே அடி ரச்சிதமே ரச்சிதமே.
ஒன் இது பாடு. விக்ரம் விக்ரம் விக்ரம்.
ரச்சிதமே. விக்ரம்.
ஐயா, இந்த பாட்டு பாடு.
ஆ
மண்ணோடு நீ நடந்தா கல்லாகும் பாதை. சரி, ஓகே, பாய். ஓகே, இது வரைக்கும் நீ எவ்வளோ சொல்லியிருக்க பார்க்கலாம்.
கண்ணான நடந்தா உன்னை.